மாங்கனி திருவிழா. சிவபெருமான் மாங்கனி கொண்டு புனிதவதியாரை ஆட்கொண்டு திருவிளையாடல் நிகழ்த்திய உலக புகழ்பெற்ற காரைக்காலில் காரைக்கால் அம்மையார் திருக்கோயில் இன்று மாங்கனி திருவிழா. காரைக்கால் அம்மையார் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க காரைக்கால் சோமநாதர் கோயில் சார்பாக மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. காரைக்கால் அம்மையார் கோயில் மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாங்கனி திருவிழாவின் போது சுவாமி தேர்வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடியில் நின்று கொண்டு இறைவனின் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இதுக்கு ஒரு புராண வரலாறு கூட இருக்குது. ஏன் அந்த ஊரில் மட்டும் மாங்கனி திருவிழான்னு ஒன்று கொண்டாடுறாங்கங்கிறதுக்கு. அது என்னென்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தரான காரைக்கால் வாழ்ந்த சிவபக்தியான புனிதவதியின் வீட்டிற்கு மதிய வேளையில் வந்து சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் வந்து நான் அன்னம் உண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டார். புனிதவதியும் அன்னத்துடன் தன் கணவர் பரமதத்தன் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த ரெண்டு மாங்கனியில் ஒன்றை சிவனடியாருக்கு கொடுத்தார். வீடு திரும்பிய புனிதவதியின் கணவர் பரமதத்தன் தான் வாங்கி வைத்த இரண்டு மாங்கனியில் ஒன்றை வாங்கி புசித்தார். மாங்கனி நன்கு இனிக்கவே மீதி இருந்த ஒன்றையும் கேட்டார். அதனை புனிதவதி திகைத்து அப்புறமா வந்து இறைவனை மனதார வேண்டினார். இறைவன் அருளால் புனிதவதியார் கையில் ஒரு மாங்கனி கிடைத்தது. அம்மாங்கனியை தன் கணவர் பரமதத்தன் புசிக்க கொடுத்தார். இறைவன் அருளால் கிடைத்த மாங்கனியை சுவைத்த பரமதத்தனுக்கு ஏற்கனவே உண்ட முதல் மாங்கனியை விட இது மிக மிக சுவையாக இருக்கவே, இம்மாங்கனி நான் ஏற்கனவே புசித்த மாங்கனியை விட நல்லா சுவையாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். புனிதவதியாரும் இறைவனுடைய திருவிளையாடலை எடுத்து சொன்னார். இதை நம்ப மறுத்த பரமதத்தன் மீண்டும் ஒரு மாங்கனியை இறைவனிடமிருந்து பெற்றுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டார். புனிதவதியும் அவ்வாறே சிவபெருமானை மனதார நினச்சிக்கிட்டு ஒரு மாங்கனியை பெற்றார். அதை நேரில் பார்த்த அந்த கணவன் பரமதத்தன் இறையருள் வாய்ந்த புனிதவதியை கண்டு பயந்து அவரை விட்டு விலகி கண விலகி போனார். கணவனே தன்னை ஒதுக்கிய பின் தனக்கு இந்த மனித உடல் எதற்கு என்று இறைவனை வேண்டி பேய் உடல் பெற்றார். பின் பேய் உடலுடன் கைலாயத்துக்கு சென்று சிவபெருமானை சரணடைந்தார். விழாவின் போது பக்தர்கள் தம் பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு மாங்கனிகளை வீசும்போது விழாவிற்கு வந்திருந்தோர் அவற்றை பிடிக்கிறார்கள். பவளக்கல் சப்பரத்தில் சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் தம் கையில் மாம்பழத்துடன் உலா வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அவர்கள் அன்பை ஏற்றுக்கொள்வது பக்தர்களால் கருதப்படுகிறது. இதை மாங்கனியை வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா நாம் என்ன நினச்சோமோ அது கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த மாங்கனி தின்னு வாங்கி சாப்பிட்டா குழந்தை பேர் விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.